வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது மருதனாமட சந்தை. என்னென்னா இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மரக்கறிகள் விலை போனது. அப்போ இன்றைக்கு எப்படி விலை நிலவரம்னு போய் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கு வந்து டிசம்பர் முதலாம் தேதி வெளியில் பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தோம்னா வாழைப்பழ கடை தொகுதி. நான் நினச்சது மரக்கறிகள் வராதண்டு, ஆனாலும் போய் பார்ப்போம் எப்படி விலைகள் போகுதுண்டு. சண்டிலிப்பாய் வெளியிலெல்லாம் வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணியிலேயே மூழ்கிட்டு. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் மருதமடம் சந்தைக்கு போய் இன்றைக்கு விலை நிலவரங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா வெள்ளங்கள் பெருசாக போடையில. இது வந்து மருதாமடம் பெட்ரோல் செட். கேரட் வந்து ஒரு கிலோ நானூறுரூவா. ஆனால் பெரிய விலை இல்லை. நான் நேற்றெல்லாம் கூட விலை விற்றாது.
என்ன இந்த
கிலோ பீன்ஸ் வந்து இருநூறுவாவா. நீரப்பலாக்கள் அரை கிலோ தாங்க. பீட்ரூட் அரை கிலோ. எவ்வளோ ஐயா?
கிலோ அறுநூறு அறுநூறு
ஆ நூறு கிராம் தருவீங்களே? தாங்க. பழம் மாதிரி இருக்கு இல்லைன்னு
பழம்ண்டா ஆயிரத்தி இருநூறு.
நூறு கிராம் வேண்டா நூற்றி இருபது ரூபா. ஆ தாங்க.
நூற்றி இருபது ரூபா. எடுத்து போடுங்க பழத்தை.
எத்தனை பேரும் பழம்?
ரெண்டை போடுங்க. அப்போ
எவ்வளோ நிற்குது?
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு.
தாங்க தான் தாங்க தான்.
நூற்றி ஐம்பது
ஒரு கிலோ நூறுரூவாவா? அவிச்சு பார்த்துட்டு நாளைக்கு தரட்டாங்க காசுன்னு. சரியா தாங்க. ஒரு கிலோ இருநூற்றி நாற்பதா? போவாங்களாம்மா?
ஓ முந்நூறு.
பரவாயில்லையா? உங்கள்கிட்ட நூறுரூவாக்கு இந்த கத்தி மருதாமடத்தில் இருக்கு. இருநூறுவாக்கு இந்த செருப்பு என்ன வேண்டலாமே? நான் இந்த காசு இது இது இருநூற்றம்பது ரூபா.
மற்றவடக்கு இருநூற்றி ஐம்பது. துண்டு தட்டி எல்லாம் மலிவு.
இது எவ்வளவு?
நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு முந்நூறு ரூபா மட்டும் கிடக்கு. அடி இல்லாம அடியோடி என்றால் நூறுரூவா கூட.
ஆ சரி. மரவள்ளிக்கிழங்கு எண்பது ரூபா போகுது. நான் நூறுரூவாக்கு பண்ணிட்டேன். அவ்வளவு மலிவாக கிடக்கு வெளியில எல்லாம். என்னென்னா நேற்று வந்து சரியான விலை போனதாம். ஒரு கிலோ மரவள்ளி வந்து நானூறுரூவா போனதாம். ம மரக்கறி எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் மட்டும் போனேன்னு சொன்னவன். ஆனால் இன்றைக்கு குறைஞ்சிருக்கு விலை. ஹோல்சேலுக்கு விற்கிறதுக்காண்டி கோவா எல்லாம் வந்துருக்குது. வளமைய மாதிரியே இருக்குது.
ஆயிரம் ரூபாய்க்கு.
முந்நூறா? பச்சை மிளகா எவ்வளோ இப்போ?
கிலோ எண்ணூறுரூவா, ஒரு கிலோ எண்ணூறு.
தேங்காய் ஹோல்சேலுக்கு போகுது. எதுங்க கிலோ? கிலோ கொண்டு போய்க்கிறீங்க? கிலோ கொண்டோ வைக்கிறீங்க தனித்தனிவா? ரெண்டும். ஆ இப்போ வந்து மாதுளம்பழம் பண்ண போகிறேன். மூன்று பழம் ஆயிரம் ரூபா. அங்கேருந்து வந்ததோ?
ஓ,
அப்பள பழம் இது
ஆப்பிள் இது இருநூற்றம்பது ரூபா, இது மூன்று அஞ்சூறுரூவா.
புதுசோ?
ஆ ஓ, இது இப்போ பிடிக்க வந்தது.
ஆ இதை தாங்க மூன்று.
இந்த மூன்று தரவா மூன்று ஆப்பிள்.
இதாண்ட காயப்படாத தாங்க.
சரி, பழம் ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி. மாம்பழம்
மாம்பழம் கருத்த குழம்பு இது நானூறுரூவா கிலோ, இது இருநூறுவா, அது அஞ்சூறுரூவா,
அஞ்சூறு.
அது நூற்றி ஐம்பது ரூபா. அங்கே நடக்கிற பிளாட்
பழம்
பலாப்பழ துண்டு அஞ்சூறுரூவா,
அன்னாசி சின்ன.
அன்னாசி முந்நூறுரூவா உண்டு. சின்ன முந்நூறு, அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு,
ஆ
பழத்துக்கு ஏற்ற மாதிரி போகும்.
சரி அண்ணா, சார் நன்றி. பழக்கடை
ஒரு கிலோ.
இதர வாழைப்பழம் ஒரு கிலோ எவ்வளவு என்ன?
ஓமாண்டா அம்மா கொஞ்சம் போலே வர சொன்னா நேரம் செல்லும், நேரம் செல்லும்.
இஞ்சாலி பக்கமாக ஒரு கடை தொகுதி இருக்குது. இங்கே வந்து பழங்கள் நல்ல மலிவு விலையில் இருக்குது. செவ்வாழையிலேருந்து எல்லாமே இருக்கு. என்ன வாழைக்காயும் இருக்கும் சமையலுக்கு.
எல்லா இனமும் கிடக்கு. சமையலுக்கு வாழைக்காங்க மரக்கறி கடையில் எங்கள்கிட்ட வாழைப்பழம்.
அங்காளி தானே. சரி சரி. சோப்பு வந்து முந்நூறுலேருந்து நானூறுரூவா வரை விலை போகிறீங்க.
இந்த இங்கே இங்கே
ஆ நிறைய கட்டி தொங்க விட்ருக்கீங்க.
ஓ கட்டுதான் தொங்குறது. இப்போ நாங்கள் மழைக்காக.
சரி, இந்தியாலையும் கிடக்கு வேண்ட பழங்கள் வேண்டலாம். குலையாண்டவளா ஐயா வரும்? எத்தனை கிலோ வரும் ஒரு வாழை?
ஒரு அப்படி ஒரு பதிமூன்று கிலோ அப்படி வேணும்.
பதிமூணு கிலோ வரும். இன்றைக்கு முதல் சரியான விலை வித்ததாம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா. மரவள்ளி கிழங்கெல்லாம் எண்ணூறுரூவா வித்ததாம். இன்றைக்கு வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் நூறுரூவா. ஏன்னா நிறைய பேர் கிடாங்க, நிறைய பேர் கிள்ளி வந்து வயலுக்கு எடுத்து வந்து விற்கணும் கிழங்கு. வயல்கள் எல்லாம் மூடியே கிடக்குது. கடற்கரையும் வேண்டிட்டேன். ஒரு ரூபாய்க்குள்ள போட்டு கட்டிக்கொண்டு போவோம். வெள்ளங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டுது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெள்ளம் இருந்தது வத்திட்டுது.
உடுவில்ல பெருசா உடுவில்ல பெருசா வெள்ளம் இல்லை. ஆனா வந்து வாய்க்கால் வழி அது தான் வெள்ளம் இருக்குது. எல்லாம் நார்மல் ஆகி கொண்டு வருது. ஆனாலும் வந்து சில இடங்கள் வந்து வெள்ளத்துக்கு தான் இருக்கு. உங்களுக்கு காட்ட போறேன் சில இடங்களை பாருங்க. இது நாங்க உடுவில இருந்து சண்டிலிப்பாய் நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். கரையால வாய்க்காலால தான் போகுது தண்ணி. இது வந்து சண்டிலிப்பாய் வயல்வெளி. இதுல அரவாசி பகுதி ஃபுல்லா நீர்ல மூழ்கி இருக்கு. அரவாசி பகுதி தான் நோக்கியா இருக்கு பாருங்க. ஆனா இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் இதெல்லாம் மேவி தண்ணி போனதாம். சண்டிலிப்பாய் பகுதியில ஆஹ் சங்குவேலி இது. இதுல வந்து ஃபுல்லா வெள்ளம் தான் நிக்குது. இதுல ஒரு வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்காலால போய் அங்காளி பக்கம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி தண்ணி போகுதாண்டு. இப்ப நாங்க போக இருக்கிற இடம் வந்து பாருங்க, அந்த ரோட்டு பக்கம் போவோம். இது சண்டிலிப்பா பெட்ரோல் செட் பகுதி பாருங்க. எவ்வளவு வெள்ளம் இதுக்குள்ளால தாண்டி போகுதாண்டு. தாண்டி போற வெள்ளம். இதுல ஒரு பாதை இருக்குது. இந்த பாதையால தான் ஒரு ஆள் நடந்து வரார். ஃபுல்லா வெள்ளம், வெள்ள வாய்க்கால். போய்கொண்டிருக்கிற இடம் சண்டிலிப்பாய் சீரணி அம்மன் கோவில். இங்க பாருங்க, இதெல்லாம் பெரிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. இங்கெல்லாம் ஃபுல்லா வெள்ளம் தான் நிக்குது. கோயிலுக்கு முன்னால வெள்ளம் நிக்குது. ஓ, இதெல்லாம் வெள்ளம் தானே. நீண்ட காலத்துக்கு பிறகு கோயிலுக்கு வரேன். சித்தங்கனிக்கும் சங்கானிக்கும் விடப்பட்ட அந்திரான் வாய்க்கால் நிரம்பி ஓடிக்கொண்டிருக்கு. இங்கே வயலை பார்த்தோம்னா வயல் ஃபுல்லா தான் கிடக்கு.